தோழர் திருமாவளவன் அவர்கள் உங்கள் சாதிக்கு எதிராக நின்றிருக்கிறாரா? அவர் உங்களது இடஒதுக்கீட்டை தடுத்திருக்கிறாரா? உங்களுக்கு ஐஏஎஸ் பதவி கொடுக்க கூடாது என்று சொல்லி இருக்கிறாரா? ஐபிஎஸ் பதவி கொடுக்க கூடாது என்று சொல்லி இருக்கிறாரா? அல்லது உங்கள் சாதிகளுக்கு பேராசிரியர் பதவி கொடுக்க கூடாது என்று சொல்லி இருக்கிறாரா? கிரேடட் ஆபீசர்கள் பதவிகளை கொடுக்க கூடாது என்று என்னைக்காவது சொல்லி இருக்கிறாரா? அது என்னைக்காவது போராடி இருக்கிறாரா? அல்லது என்றைக்காவது பாராளுமன்றத்திற்கு எதிராக பேசி இருக்கிறாரா? இல்லையே, இல்லையே. உங்களுக்கும் சேர்த்து அவர் பேசியிருக்கிறார் பாராளுமன்றத்தில். உங்க கட்சி எம்பி பேசல, ஆனால் திருமா பேசியிருக்கிறார். உங்க கட்சி எம்பி பேசல, உங்க கட்சி எம்பி பாராளுமன்றத்துக்கு போனாரான்னு எங்களுக்கு தெரியல. அப்ப தமிழ்நாட்டிலே நாம் எல்லோ எல்லா தமிழ் சாதிக்கும் சேர்த்துதான் போராடி கொண்டிருக்கிறோம். எல்லா சாதியும் ஒன்று சேர்ந்தால் தான் உரிமை பெற முடியும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நீங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் முற்போக்கு அரசியலும் கட்டி எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் தான் தோழர் திருமா அவர்கள் இந்த அரசியலை முன்னகர்த்துகிறார். எந்த இடத்திலும் அவர் உங்களுக்கு எதிராக இல்லை.